எங்க மூத்தாரு துப்புரவு பணியாளர் வேலை செய்யறாங்க விஜயமூர்த்தின்றவர். அவரு வேலைக்கு போனவரை வழி மறிச்சு வன்னியர் பசங்க அடிச்சு கத்தியால வெட்டி ஈட்டியால ஈட்டியால குத்தி கையிலையும் காலையும் மண்டையெல்லாம் அடி அடிச்சு இன்னைக்கு சாவர நிலைமை மாரி கிடக்குறாரு. நான் துப்புரவு பணியாளர் வேலை செய்யறேன். எங்களால நிம்மதியா அந்த வழியில போக முடியல, வர முடியல. அவங்க கூட எல்லாமும் பத்து இருபது பசங்க சேர்ந்து அடிக்கிறாங்க. வன்னியர் பசங்க பொம்பளைலாம் சேர்ந்து அடிக்கிறாளுவ. அந்த மாதிரி அராஜகம் பண்றாங்கன்னா நாங்கெல்லாம் நடு தீவுல மாட்டி முழிக்கிறோம். நாங்க நடு வழியில எங்களை வந்து பரத்தியோடலும் கேள்வி கேட்டாளுவ. எங்க பசங்க நாலு பேர் போய் கேட்டதுக்கு கத்தியாட்டு வந்து வெட்டினா அந்த வெட்டனத்து வெளியில வரல. ஆனா எங்க பசங்க போய் கேட்டது வந்து இவனை அடிச்சுட்டானு மட்டும் வைரல் ஆகி எல்லா விஷயத்துலயும் எங்களை வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நாங்க இதுல நாங்க பாதிக்கப்படுறோம். ஆனா அந்த வெட்டுப்பாட்டனுக்கு என்ன கதைன்னு ஒண்ணு இதால எங்க எங்க மூத்தாரு இன்னைக்கு அடிபட்டு கடலூர் ஜிஹெச்ல இருக்கிறாருன்னா அவருக்கு இன்னைக்கு நேத்து போய் நாங்க சேர்த்து விட்டோம். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்து நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க சார்.
அது வெளியே வரல.
கண்ணுக்கிட்ட இந்த கண்ணு அடிபட்டு இந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு, எலும்பு முடிஞ்சிருச்சுன்ட்டு ஒரு நர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ண சீட்டு கொடுத்த பிறகு உடனே உனக்கு டிஸ்சார்ஜ் சீட்டு கொடுத்துறாங்க, வீட்டுக்கு போன்னு சொன்னப்ப சொல்றாங்க ஐயா. அந்த மாதிரிலாம் நாங்க பாதிக்கப்பட்டு நாங்க உங்களை நம்பி நாங்க இருக்கிறோம். யாரும் எங்களுக்காக எந்த துணையும் இல்லை. அந்த அவனு வன்னியர் பசங்க ப பண்ற அராஜகம் எங்களால தாங்க முடியல. வயசு பசங்க போக முடியல, வயசு ஜனங்க போக முடியல. நான் பெரிய அராஜகமா பண்றாங்க ஐயா. போலீஸ் அதுக்கு மேல எங்களை அடிக்க வராங்க.
அவங்களுக்கே தான் ஐயா
எங்க வீட்டுல அடிச்சு உடைக்கிறாங்க.
போலீஸ் வந்து இங்க இருக்கிறாங்க.
போலீஸ் அவங்களுக்கு தான் ஒரு ஊர்ல
போலீஸ் எங்க அம்மா டார்ச்சர் கொடுக்குறாங்க. வீடு உள்ள நுழைஞ்சு என் வீட்டை உடைச்சி என் கையில இருக்க செல்ல புடிங்க.
தலைவர் இருக்கிறாரா பாத்துக்கிறோம், தலைவர் இருக்கிறாரா தலைவர் தான் கேக்குறாங்க.
நான் கையில காலில் ஊந்து அழுவணும் ஐயா. என் புள்ளிவெல்லாம் வீட்டுல காலேஜ் படிக்கிற புள்ளிவ.
நாங்க எங்களால நடக்க முடியல.
இந்த வருஷம் தான் என் பையன் செகண்ட் இயர் போறான்,
பரத்தி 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 சொல்லி சொல்லியே எங்களை தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கண்ணா.
என் புள்ளைய சொல்லி இன்னைக்கு மூணு நாளா எங்க இருக்கிறானு எங்க பசங்க, எங்க ஊர் பசங்க, அம்பலவாணம்பேட்டை கிராமத்துல இருக்க பசங்க, சின்ன பசங்கள இருந்து வயசு பசங்க எங்க இருக்கிறான் கத்திய வச்சுன்னு வன்னியர் பசங்க சுத்துறாங்களா ஐயா. எங்களுக்கு யாரும் எந்த பாதுகாப்பும் கிடையாது.
எங்களுக்காக யாருமே வந்து முன்னெடுத்து நிக்கலண்ணா.
நாங்க சுத்திரும் நாங்க எல்லாம் இருக்கிறாங்க. நாங்க நடுவுல மாட்டி இருக்கோம்.
நீங்க தான் எங்களுக்கு, நீங்க தான் நீங்க எங்களுக்கு நீதி வாங்கணும், நீதி வழங்கணும்.
எங்களுக்கு நீங்க தான் சாமி துணையா இருக்கணும் ஐயா.
நீங்க தான் வந்து நீதியா வாங்கி தரணும்.
போறவங்கள வர்றவங்கள வழி மாற்றி அடிக்கிறானோ வெட்டுறானோ அது வர மாட்டுது.
எங்களுக்காக யாருமே வரல. எங்க அம்பலம்பட்ட கிராமமே இப்ப தத்தளிச்சு நிக்குது ஐயா.
ஆனா எங்க பசங்க போ போறானோ அங்க அடிச்சிட்டு அந்த ரோட்ல அடிச்சு எடுத்துன்னு போனதை மட்டும் சொல்றானுவா. அவனால இப்ப வெட்டுப்பட்டு சாவர நிலைமைக்கு இன்னைக்கு இப்ப காலேஜ் படிக்கிற பையன் அவன் அரியர் இல்லாத பாஸ் பண்ணவன் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு ஜெயில இருக்கிற ஐயா. படிக்கிற பசங்க ஒரு நாளே போல ஒண்ணு ஒண்ணா புடிச்சுன்னு போறாங்க. எங்க வவுறு எறிஞ்சு நாங்க நாலஞ்சு நாளா கஞ்சி தண்ணி குடிக்காத கிடக்குறோம் சாமி. எங்களுக்கு எங்களுக்கு நீ தான் ஐயா, நீங்க தான் பார்த்து எங்களுக்கு அம்பலவாணப்பட்ட கிராமத்துக்கு நீங்க தான் சாமி முடிவு பண்ண ஐயா. எங்களுக்கு நீ தான் சாமி துணையா இருக்கணும் ஐயா.
அண்ணா நீங்க தான் வந்து எங்களுக்கு வந்து நீதியா வழங்கி தரணும் ஐயா.
நாங்க ஒரு அனாதையா இருக்கோம் ஐயா. எங்களுக்கு நீ தான் சாமி எங்களுக்கு துணையா இருக்கணும்.
நீங்க தான் வரணும்.
நீங்க ஒரு முயற்சி பண்ண ஐயா. அவனு ஐநூறு பேரு நேத்து அம்மா குழஞ்சாடி போலீஸ் போலீஸ் நிலையத்துல அவ்வளவு சிரமம் பண்ணாங்க ஐயா. எங்களுக்கு யாருமே இல்லாத நாங்க ஊர் உள்ள அடைப்பட்டு கிடக்குறோம் சாமி.
வெளியில ஊரு விட்டு வெளியில போக முடியல, பசங்க காலேஜ் போக முடியல, வயசு பொண்ணுங்க வெளியில போக முடியல.
எங்களுக்கு நீ தான் ஐயா. யாரும் ஒரு எங்களுக்கு அடுத்தவங்க யாரும் கட்சிக்காரங்க அவங்க இவங்கன்னு யாருமே வந்து எங்களுக்கு முன்னுரிமை செய்யல.
அவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்றாங்க எங்களை.
ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல.
ஒரு ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல. ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல அண்ணா. ரோட்டு மேல காலடியா எடுத்து வைக்க முடியல. எங்களை பறச்சி பறச்சி பறச்சின்னு இதே தான் சொல்றாங்க. வெளியில போக முடியல. நீங்க தான் நான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கணும். கஞ்சி குடிக்க கஞ்சி இல்லாத ஆளுங்கெல்லாம் வெளியில போயிட்டு வெறும் ஜனங்க மட்டும் ஊர் உள்ளே வெளி வேலைக்கும் போகாம புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு தவிக்கிறோம். ஆனா நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கி கொடுங்க. வேற எங்களுக்காக யாருமே இல்ல. உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். உங்க அண்ணன் இருக்கிறாரா? உங்க அண்ணன் இருக்கிறாரா? ரோட்டு மேல போறா உங்க தலைவர் இருக்கிறாரா? உங்க தலைவர் வந்து எங்களை என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க. நீங்க நீங்க தானே எங்களுக்காக இருக்கிறீங்க. அம்பேத்கர் சிலையில குண்டு போட்டாங்க, அதுக்கும் ஒரு நீதி யாரும் வழங்கவும் இல்லை.
இன்னைக்கு கூட
அது அப்படியே அந்த அந்த கேஸு அப்படியே மூடி மடை மறைச்சிட்டாங்க. எங்க எல்லாத்துக்கும் நீங்களே வந்து எங்களுக்கு நீதியை வாங்கி கொடுங்க.
ஊட்ட கொளுத்துனானுவ.
உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம்.
நைட்ல தூங்கக்குள்ள ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து ஊட்ட கொளுத்துனானுவ ஐயா, வீட்டுல கொளுத்துனானுவ.
ஒரு நைட்ல நைட்ல தூங்க முடியல, ஊட்ட கொளுத்துறாங்க, ஊரை சுத்தி சுத்தி வராங்க.
அதோட வந்து பசங்க ஸ்கூலுக்கு ப பள்ளிக்கூடம் போற வழியில பள்ளிக்கூடத்துக்கிட்டே பாட்டில் வச்சு குடிக்கிறானுவ.
ஊரை உடைப்ப ஊரை உடைப்பானு
இந்த வன்னியர் பசங்க அவ்வளோ அராஜகம் பண்றாங்க. யாரும் தட்டி கேட்க ஆள் இல்லை. யாரும் எங்களுக்கு முன்னுதவி செய்யும் யாரும் வரல ஊருல. நாங்க ஒரு அனாதையா நிக்கிறோம். எங்க பசங்களுக்கு ஒண்ணு ஆயிடுச்சா நாங்க எல்லாமே செத்துருவோம் ஐயா.
நாங்க எல்லாருமே தீ குளிக்க வேண்டியதான் அண்ணா.
நாங்க யாரும் எங்க உயிரோட இருக்க மாட்டோம்.
நாங்க ஊரே நாங்க தீ குளிச்சு சாக வேண்டியதான் அண்ணா.
எங்களுக்கு நீ தான் ஐயா, நீ நீங்க தான் ஐயா புள்ளிகளுக்கெல்லாம் படிக்கிற பசங்க பாதி
அவ்வளோத்துல சுத்தீரி வன்னியர் இருந்து உள்ள மட்டும் நாங்க இருந்து எங்களை இருந்து எங்களை பாடா படுத்தி எடுக்கிறாங்க. வெளி வெளி போ வெளியில போவே முடியல, எங்களால தலை காட்ட முடியல.
இந்த பசங்க எல்லாம் நிக்குது பாரு, அனாதையா நிக்கிறது
ஆனா அதே நாலு நாளா புள்ள அப்பா அம்மா இல்ல, அம்மா அப்பா இல்லாத சாப்பாடு கஞ்சி இல்லாத எல்லாருமே
புள்ளிவெல்லாம் நாங்கெல்லாம் கண்
போய் நில்லுங்க.
நடுத்தெருவுல நிக்கிறோம்.
வீடியோ தானே எடுக்கிறாங்க. போ, ஒண்ணும் இல்லை, ஓடு, போய் நில்லு. போ, ஓடியா, வீடியோ தானே எடுக்கிறாங்க.
துப்புரவு பணியாளர் வெட்டி போட்டாரு விஜயமூர்த்தி பசங்க ஐயா. மூணு பொம்பளை புள்ளிங்க சாமி, அவருக்கு மூணு பையன் இல்ல.
மூணு பொம்பளை புள்ளிவ
நீங்க அனாதையா பெரிய புள்ள கிடக்குறாரு. மூணு பொம்பளை புள்ளி புள்ளிவெல்லாம் மூணு புள்ளி வந்தால நீங்க தான் ஐயா.
அந்த பசங்களுக்கு கூட வர நான் நீதி இல்லாத நடுத்தெருவுல நின்னு கிடக்குதுவ.
அவரை பார்க்க கூட அங்க ஆள் இல்ல. டிஸ்சார்ஜ் பண்ணி போக சொல்றாங்க. போ, நீங்க உங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க மதியானம். நாங்க கையில காலில் விழுந்து நாங்க அங்க வச்சிருக்கோம் ஐயா. எல்லாருக்கும் நீ தான் சாமி உதவணும் சாமி. யாருக்கும் எங்களுக்கு எதுவும் வரக்கூடாது ஐயா.